ஒருத்தன் வாழ்றதுக்காக ஆயிரம் பேரை சாவடிக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுக்குதான் இந்த குரல். ஒட்டு மொத்த தமிழகத்துல இருக்க அத்தனை தகப்பனுக்கான ஒரு குரல். கைய கட்டி வாய பொத்தி படுத்து தூங்கணுமா சொல்லுங்க சார். எங்க வீட்டு பொண்ணுங்களை எவனாச்சும் லவ்ன்ற பேர்ல வந்து கூட்டுன்னு சுத்துறதோ எது பண்றதோ எது பண்ணாலும் பொண்ணையும் பையனையும் சேர்த்து காலை கைய உடைச்சி வீட்டுல உட்கார வைக்கலாம்னு நீங்க சட்டத்தை நிறைவேற்றணும். வணக்கம் சிஎம் சார், கேள்விப்பட்டேன் ஏதோ சட்டத்தை போட்டிருக்கீங்களாமே, போட போறீங்களாமே, ஆணவ கொலைக்கு தனி சட்டம், அதுக்கு ஏதோ பேர் ஒரு சிலரை நியமிச்சுக்கதா கேள்விப்பட்டேன் குழுவை. சந்தோஷம். கொலை பண்றது நியாயம் நான் சொல்லல சார், நான் என்னைக்குமே சொல்ல மாட்டேன், அதுக்கு ஆதரிக்கவே மாட்டேன். ஆனால் ஒருத்தன் வாழ்றதுக்காக ஆயிரம் பேரை சாவடிக்கணும்னு நினைக்கிறீங்களே, அதுக்குதான் இந்த குரல். ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்க அத்தனை தகப்பனுக்கான ஒரு குரல், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இருக்க தாய்களுக்கான ஒரு குரல், ஒட்டுமொத்த அண்ணன் தம்பிகளுக்கான ஒரு குரல். சார், இந்த லவ்ன்ற பேர்ல கல்யாணம்ன்ற பேர்ல பெண்கள் மட்டும் பாதிக்கல, ஆண்களும் சேர்த்து தான் பாதிக்கிறாங்க. எத்தனையோ பெண்கள் ஆண்களை ஏமாத்துறாங்க, எத்தனையோ ஆண்கள் பெண்களை ஏமாத்துறாங்க. ரெண்டு பேருமே சீரழிஞ்சு தான் இருக்காங்க. இப்ப சட்டத்தை ஏத்தணும்ன்றீங்க, என்ன சார் ஏத்துவீங்க, என்ன போடுவீங்க, எனக்கு புரியல. நான் ஒரு சில கேள்வி கேட்கறது மட்டும் எனக்கு பதில் சொல்லணும் சார் நீங்க. ஏன்னா உங்களை நான் ஓட்டு போட்டிருக்கேன், நீங்க அது பதில் சொல்லணும் எனக்கு. அதுக்குதான் உங்க முதலமைச்சர் தேர்ந்தெடுத்தேன், எங்களெல்லாம் பாதுகாப்பீங்கன்னு. நான் என்ன கேட்கிறேன், என் வீட்டு பொண்ண ஒருத்தன் வந்து தூக்கின்னு போறான்னா நான் என்ன பண்ணுவேன்? கைய கட்டி வாய பொத்தி படுத்துன்னு தூங்கணுமா சொல்லுங்க சார். என்ன சார் பண்ணோம்? எப்படி சார்? பத்து மாசம் என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு இடுப்பொலிப்பட்டு பெத்து எடுப்பா. அது பிறந்ததுல இருந்து அது வளர்ற வரைக்கும் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி நான் செலவு பண்ணி வைப்பேன். எவனோ ஒரு பரதேசி நாய், பெத்த ஆத்தா அப்பனு கூட சோறு போட வக்கில்லாத நாய், கேடு கட்ட தெரு பொறுக்கி கஞ்சா பொறுக்கி குடிகார நாய் வந்து எங்க வீட்டு பொண்ணுங்களை தூக்கிட்டு போயிட்டு நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா? அதுக்காக நான் கொலை பண்ணுன்னு சொல்லல, பண்ண சொல்லவும் மாட்டேன். ஆனா நீங்க என்ன பண்ணணும்னா, எங்களை மாதிரி பெத்தவங்களுக்காக ஒரு சட்டத்தை ஏற்றி கொடுக்கணும். என்னன்னா, எங்க வீட்டு பொண்ணுங்களை எவனாச்சும் லவ்ன்ற பேர்ல வந்து கூட்டுன்னு சுத்துறதோ எது பண்றதோ எது பண்ணாலும் பொண்ணையும் பையனையும் சேர்த்து காலை கைய உடைச்சி வீட்டுல உட்கார வைக்கலாம்னு நீங்க சட்டத்தை நிறைவேற்றணும்.
நாங்க பெத்தவங்க சொல்லியும் கேட்கலனா அந்த பொண்ணையும் பையனையும் மொட்டை அடிச்சு காது குத்தி இந்த ஏதோ கரும்புலி செம்புலி குத்தி ரோட்ல திருவிழா மாதிரி கொண்டு வரதுக்கு நீங்க எங்களுக்கு சட்டத்தை நிறைவேற்றி தரணும், சரிங்களா? மூணாவது, அதே மீறி நாங்க ஓடுகாலி ஓடதான் செய்வேன்னு சொல்லி அந்த பொண்ணும் சொன்னாலும் அந்த பையன் சொன்னாலும் நாங்க இவ்வளவு நாள் பெத்து வளர்த்து ஆளாக்குனதுக்கு ரெண்டு கோடி ரூபாய் ஸ்பாட்ல வச்சுட்டு போயிடணும். நாங்க அந்த காசை எங்களுக்கு தேவையில்லை. நாங்க ஒரு அனாதை ஆசிரமமோ இல்ல கண்ணு தெரியாதவங்களுக்கோ இல்ல யாருக்கோ நாங்க டொனேஷன் கொடுத்துருவோம், எங்களுக்கு தேவையில்லை. நாங்க காசுக்காக வளர்க்கல, சரிங்களா? இந்த மூணு சட்டத்தை நீங்க நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் ஆணவ கொலைக்கு உள்ள போங்க. கொலை பண்றவன அன்னைக்கே தூக்குல போடுங்க, அவங்க அப்பா அம்மையும் கூட தூக்குல போடுங்க, நாங்க அமைதியா இருப்போம், சரியா? என்ன சார் நியாயம்? எங்க சார் போகுது தமிழகம்? நூறு பேர் பாதிக்கிறான், அவனுக்கு இங்க சட்டம் நிறைவேற்ற மாட்டீங்களா? எவனா ஒருத்தன், அந்த ஒருத்தனுக்காக நூறு பேர் நாங்க பாதிக்கணுமா? என்ன சார் சட்டம்? போதாதா இருக்கிற சட்டம்? அதான் ஜாமீனே இல்லாம உள்ள போட்டு கொல்றீங்களே, இதுக்கு மேல என்ன சட்டம் வேணும்ன்றீங்க? எவனா ஒருத்தன் கீ கொடுத்தா நீங்க ஆடுவீங்களா? ஏன் சார் நியாயம் வேணாவா? நீதி வேணாவா? நீங்களும் ஒரு பொண்ணை வச்சிருக்கீங்களா? ஏன் உங்க கட்சிக்காரரே ஒரு பொண்ணு ஓடி போய் அசிங்கப்பட்டு அதை ஆயிரத்தி எட்டு பேட்டி கொடுத்து எங்க அப்பா கொல்ல வரான்னு சொல்லி பேட்டி கொடுத்தத. இப்போ நான் பேர் சொல்ல மாட்டேன், ஏன்னா அந்த அப்பனை நான் அசிங்கப்படுத்த விரும்பல. அப்ப அந்த வலிய வேதனை எல்லா அப்பனுக்கும் இருக்குது இல்ல சார்? என்ன சார் நியாயம்? எவனோ ஒரு பரதேசி எங்கேயோ அந்த பிச்சைக்கார மாதிரி வந்து என் பொண்ணுங்களை தூக்கி போடுவான். எங்க வீட்டு பொண்ணுங்களெல்லாம் நாங்களாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னா கை கட்டி வாயை பொத்தின்னு இருக்கணும்ன்றீங்களா? என்ன நியாயம்? என்ன சட்டம் போடணும்னு நினைக்கிறீங்க? எங்களெல்லாம் முட்டா பசங்க, நாங்க அதுக்குதான் கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்தி கடன் வாங்கி பிள்ளைங்களை பொண்ணுங்களை வளர்க்குறோமா? என்ன சார் நியாயம் சார்? இந்த தனி சட்டத்துல நீங்க ஏற்றக்கூடாது. என்ன கேட்கணும், என்ன பாரி என்ன மாதிரி பெண்களை பெற்றெடுத்த அப்பனுங்களை கேட்கணும். கேட்டுட்டு தான் நீங்க இந்த சட்டத்தை நிறைவேற்றணும் சார். இல்லாட்டி நான் எந்த கோர்ட்டுக்கு வேணாலும் போவேன் சார், விட மாட்டேன் சார். கொதிச்சு போயிருக்கு சார். தமிழ்நாட்டுல இருக்க ஒரு ஒரு அப்பனும் பயந்துகிட்டு இருக்கான் சார். அதாவது லவ்ன்ற பேர்ல கல்யாணம் பண்ணி கர்மாந்திராதுங்க நல்லா இருந்தா கூட சந்தோஷம் விட்டுருவான் சார். காசு பணத்துக்காக கடத்திக்குன்னு போறானுங்க சார். இதுக்குன்னே ஒரு கேவல புடிச்ச கூட்டம் இருக்குது சார். உங்களுக்கு தெரியாதா? தமிழக மக்களுக்கு தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா யாருன்னு? கலர் கலரா ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து, பைக்கை கொடுத்து, கவரிங்களை நகையை வாங்கி கொடுத்து, பசங்களை அனுப்பிச்சு பொண்ணை கரெக்ட் பண்ணி கூப்பிட்டு வந்து வாடா கட்டிங் பேசி உனக்கு பாதி எனக்கு பாதி பேசுறதுக்கு ஒரு கும்பல் இருக்கு. நீங்க தெரியாதா சார் உங்களுக்கு?
சொல்லுங்க, தெரியாதா? அப்ப பொண்ணை பெத்தவன் புள்ளைய பெத்தவன் வாயில பொத்தின்னு மூடி உக்காரணும். எவனோ ஒரு பரதேசி வந்து கூட்டின்னு போயிடுவான். நாங்க வந்து ஐயா சாமி ஐயோ என் பொண்ணு விட்டுடா காலில் வந்து கெஞ்சணும். சார் எங்க வீட்டு பொண்ணுங்க மேல எவன் கைய வச்சாலும் கைய காலை உடைப்போம். நான் வெட்டுவெல்லாம் சொல்ல மாட்டேன், கைய காலை உடைப்போம். எங்க வீட்டு பொண்ணுங்களை துரத்தி துரத்தி லவ் பண்ணனா உடைப்போம். அது கூட பெத்தா எனக்கு உரிமை இல்லைன்னா நான் என்னத்துக்கு சார்? நாங்கன்னா பொட்டையா பொட்டையா சார்? நானு நான் கஷ்டப்பட்டு வளர்த்த பொண்ண ஒருத்த கூட்டு போனா வேடிக்கை பார்த்து நிக்கிறதுக்கு இல்ல தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை அப்பனும் அதானா? அதுக்காக நாங்க வளர்க்கல, சரிங்களா? அதுக்குன்னு ஒரு சிலர் எவனா இருப்பான், அவன் இருந்து போட்டோம், நாங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? தனி சட்டத்தை தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை தகப்பன்கிட்ட நீங்க விசாரிச்சு, சரியா, ஒரு தலை பட்சமா இல்லாம நீங்க முடிவு எடுத்து பண்ணணும் சார். சட்டத்தை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு தெரிவிக்கணும். பேரண்ட்ஸ்க்கு, எங்களை மாதிரி பேரண்ட்ஸ்க்கு தெரிவிச்சுதான் நீங்க சட்டத்தை நிறைவேற்றணும், சரிங்களா? இன்னொன்னும் கேக்குறேன், ஒரே ஒரு என்னைக்கோ மாசத்துக்கு ஒரு கொலை நடக்கிறதுக்கே நீங்க இதுக்கு சட்டத்தை நிறைவேற்றணும் துடிக்கிற அரசாங்கங்கள் ஏன் சார் டெய்லி பத்து கொலை நடக்குது, அதை தடுக்க சட்டத்தை நிறைவேற்ற மாட்டீங்க? அதெல்லாம் கொலை இல்லையா சார்? அதெல்லாம் ஆணவ கொலை இல்லையா சார்? அதான் சார் ஆணவ கொலை. இது வந்து அன்பு கொலை. தான் பொண்ணு ஃபர்ஸ்ட் பெத்து வளர்த்த ஆளாக்குன ஒரு அப்பனோட பொண்ணு ஓடி போயிட்டால என் பொண்ணு அந்த கவலையிலையும் அந்த டென்ஷன்லயும் வெட்டிடுறான் கோவத்துல. ஐயோ என் தங்கச்சி அசிங்கமா உணர்த்த கூட ஓடிட்டாலே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலாய்க்கிறாங்கன்னு சொல்லி கோவத்துல வெட்டிடுறான். அதுக்கு துடிக்கிற நீங்கள் அரசாங்கங்கள், அதிகாரிகள் ஏன் வந்து டெய்லி பத்து கொலை நடக்குத தடுக்கிறதுக்கு இல்ல? தெருவுக்கு தெருவுக்கு கஞ்சா குடிக்கிறானுங்களே, தெருவுக்கு தெருவுக்கு சாராயம் குடிச்சு கடையை உடைக்கிறான், அதை உடைக்கிறான், இதை உடைக்கிறான், ஏன் அதுக்கு சட்டத்தை கொண்டு வர மாட்டீங்க? ஒருத்தன் ஆட்டி வைக்கிறான் தமிழக அரச. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த தேவரு முதலியாரு வன்னியரு அது இது தலைவர் தான் இருக்கிறீங்க தெருக்கு தெருக்கு, ஆனா வேஸ்ட். இந்த பிசிஆர்னு ஒண்ண வச்சு நான் ஆட்ட ஆட்டுன்னு ஆட்டுறானுங்க பார். கிராம சைட்ல போய் பார், ஒரு ஒரு மாசத்துக்கு முப்பது கேஸ் நாற்பது கேஸ் அப்பாவி இளைஞர்கள் எல்லாம் பாதிச்சுட்டு இருக்கான். இதுக்கு மேல நீங்க திருந்தலன்னு வச்சுக்க, தேவரே முதலியாரு நாட்டாரு செட்டியாரு வன்னியரு கவுண்டரு எல்லாருக்கும் தான் சொல்றேன், இந்த வீடியோ சிஎம் செல்லுக்கு போய் சேரணும். என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க.